ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நமது ஷீரடி சாய் ஸ்டோரில் பாருங்கள், எவ்வளோ அழகாக அம்சமாக பாபாவுடைய விக்கிரகம் வந்திருக்காரு. சரிங்களா? இவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரிஜினல் மார்பிள் ஸ்டோன் குவாலிட்டியில் அமைஞ்சிருக்காரு. அதாவது ஒத்த கல்லால் செதுக்கப்படக்கூடிய ஒரு விக்கிரகம். சரிங்களா? இந்த மாதிரி மார்பிள்ஸ் விக்கிரகம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஜெனரேஷன் பை ஜெனரேஷனாக இவரை வச்சு நீங்கள் வழிபடலாம். தாராளமாக பூஜை, அபிஷேகம், அலங்காரம்லாம் இவரை செஞ்சீங்கனாக்கா ரொம்ப அற்புதமாக இருப்பார். ஸோ இவரோட அந்த மார்பிள் கல்லை பாருங்கள், இந்த ஸ்டோனை. ஸோ இவரை தொட்டாலே பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ரொம்ப ஜிலு ஜிலுப்பாக இருப்பார். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விக்கிரகம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலலாம் வச்சோன்னாக்கா நல்ல ஒரு வைப்ரேஷனாக உண்டாகும். அப்படி யாருக்காவது நம்ம சாய் பக்தர்களுக்கு இந்த மாதிரி ஒரிஜினல் குவாலிட்டியில் மார்பிள் விக்கிரகம் பாபாவுடைய வேணும்னு சொன்னீங்கன்னா தாராளமாக நமது ஷீரடி சாய் ஸ்டோரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். சரிங்களா? ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம்.